கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இந்து கல்லூரி அருகே இருக்கக்கூடிய ஒரு நாற்பது மதிக்கப்பட்ட நபருடைய ஒரு முதல் வந்து கைகல் நிலையில் காணப்பட்டது அருகே அவர்கள் ஒரு இருசக்கர வாகனமும் காணப்பட்டது இந்த சம்பவத்தை அறிந்து அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் அளித்தார்கள் அந்த அடிப்படையில் கோட்டார் போலீசார் விரைந்து சென்று அந்த சடலத்தை கைப்பற்றி ஆய்வு செய்தார்கள் அப்போது அதனால் அடையாளம் கண்டறிய முடியாத நிலையில் அந்த இருசக்கர வாகனத்தினுடைய பதிவு எண்ணை அடிப்படையாக கொண்டு விசாரணை நடத்தினார்கள் அப்போதுதான் அது அந்த அந்த சம்பவ இடத்திற்கு அருகே இருக்கக்கூடிய வலைத்தெழுவை சேர்ந்த வேலு என்பவர்தான் தான் அந்த உயிரிழந்தது என்பது தெரிய வந்தது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர் அவரை கல்லால் அடித்து பெட்ரோல் ஊக்கி தீ வைத்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது அந்த அடிப்படையில் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள் மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் அவர்களும் சம்பவத்துக்கு விரைந்து சென்று அந்த சம்பவத்தை பார்வையிட்டதோடு விசாரணையை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது இதுவரை இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது யார் என தெரியாத நிலையில் அந்த பகுதியில் இருப்பீ அந்த சந்துக்கு செல்லக்கூடிய சாலையிலும் பொருத்தப்பட்டிருக்கின்ற சிசிடிவி கேமரா பதிவுகளையும் ஆய்வு செய்து வருகிறார்கள் விரைவில் குற்றவாளிகளை கைது செய்வோம் என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருகிறது